கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வாக்குத்தத்தம் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பது. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வரும்போது நம்ம தடுமாறுறோமோ அல்லது நம்முடைய பலகீனத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, அப்போதெல்லாம் சாத்தான் எந்த மாதிரியான ஒரு சிந்தனையை நம்மகிட்ட உண்டு பண்ணுவான்னா, பாரு நீ எந்த அளவு பலகீனமாக இருக்க, தவிர்க்கவே முடியாத பலகீனத்தில் இருக்க, திரும்ப திரும்ப பாவம் செய்து கொண்டே இருக்க, திரும்ப திரும்ப உலகத்தனத்தில் விழுந்துக்கிட்டே இருக்கிற, எந்த விதத்திலும் தேவனுடைய பிள்ளையாக இருப்பதற்கு உனக்கு தகுதியே இல்லை. இப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கி நம்மை தாக்குவான். ஏன்னா இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்போது நம்ம சத்தியம் படிக்கிறது, வேதாகமம் படிக்கிறது, சகோதர ஐக்கியத்தில் கலந்து கொள்வது எல்லாம் குறைஞ்சு போயிடும். இப்படி நம்ம தேவன்கிட்ட நெருங்கி போகிறத நிறுத்திட்டு விலகி போக ஆரம்பிச்சிருவோம். இப்படிப்பட்ட சூழலில் ஆவியில் அனலுள்ளவர்களாக இருக்காமல் குளிர்ந்து போயிடுவோம். இது சாத்தானுடைய ஒரு வஞ்சகமான வலிமையான தாக்குதல். ஏன்னா இப்படி செய்வதன் மூலமாக நாம் தேவன்கிட்ட நெருங்கி சேர்வதை அவன் தடுத்துடுறான். அப்படிப்பட்ட நேரங்களில் தான் இந்த வாக்குத்தத்த வசனம், இந்த தேவனுடைய ஆலோசனை நமக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் பலத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த ஆலோசனையை சரியாக நம்ம புரிந்து கொண்டோம் என்றால், இதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா, அப்படிப்பட்ட நேரங்களில் சாத்தானுடைய தாக்குதல்கள், நம்முடைய சுய பலகீனம், நம்முடைய மாம்சம், உலகத்தனம் இவைகளுக்கு எதிராக போராடி ஜெயிப்பதற்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். அப்படி இந்த வசனம் அப்படிப்பட்ட போராட்டங்கள் சோதனையான நேரத்தில் நம்முடைய இருதயத்திலிருந்து தேவனை நோக்கி ஜெபத்தை எடுக்க, தேவனை நோக்கி பார்க்க உதவி செய்து, அப்போ அப்படிப்பட்ட சூழலில் நம்ம தேவனை நோக்கி, தேவனை இப்படிப்பட்ட பலகீனமான சூழலில் உம்முடைய கிருபையால் உமக்கு என்னுடைய பலத்தை கொடுத்து இந்த சோதனைகளிலிருந்து நான் ஜெயித்து வர உதவி செய்யும் என்று நம்ம விசுவாசத்தோட கேட்க முடியும். தைரியமாக உறுதியாக அவரை நெருங்கி சேர்ந்து கேட்க முடியும். அப்போது தேவன் நம்ம மிக முக்கியமான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே, நாம் எந்த அளவு குறைவுள்ளவர்களாக இருக்கோம், எந்த அளவு பலகீனம் உள்ளவர்களாக இருக்கிறோம், எந்த அளவு அறிவிலும் ஞானத்திலும் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து உடனடியாக தேவனிடம் சென்று அவருடைய கிருபையையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அந்தந்த நேரத்தில் இப்படிப்பட்ட சோதனைகள் வரும், இப்படி ஒரு சூழ்நிலை வரும், அதற்கு நான் தயாராக இருப்பேன், அதற்கு முன்பே தயாராக இருந்து எதிர்கொள்ளும், அப்படி கிடையாது. ஏன்னா எப்படிப்பட்ட சோதனைகள் எப்போ வரும், எப்படிப்பட்ட தாக்குதல்களாக இருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட உபத்திரவங்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் நாம் பலகீனத்தில் விழுந்து போனாலும், அந்த நேரத்தில் இன் டைம் நாம் அப்போது தேவனை நெருங்கி சேர்ந்து அவருடைய உதவியை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை தான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும்.
தேவனுடைய ஆலோசனைகளை நாம் மரியாதை கொடுத்ததை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் அலட்சியமாக இருந்துடக்கூடாது. பிரதிஷ்டையில் இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவையான இன்னொரு முக்கியமான தெய்வீக ஆலோசனை ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறில் சொல்லப்பட்டிருக்கு.
போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம்.
போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இரண்டு காரியங்களுமே மிக முக்கியமானது. Godliness with contentment is a great gain. இதில் சிலருக்கு தெய்வபக்தி இருக்கும், ஆனால் அந்த திருப்தி இருக்காது, போதுமென்கிற மனது இருக்காது. அப்போ அவங்க தெய்வபக்தியோடு இருப்பாங்க, சத்தியத்தை மிகுந்த ஆர்வத்தோடு கற்றுக்கொள்வார்கள், சகோதர ஐக்கியத்துக்கு போவாங்க, சத்திய காரியங்களை மிகவும் சிலாகித்து பாராட்டி ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில், அவருடைய குடும்ப வாழ்க்கை அல்லது அவங்களுடைய வியாபாரம், மற்ற காரியங்களில் ஒரு அதிருப்தியிலே இருந்துகிட்டு இருப்பாங்க. எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இது கிடைக்கல, என்கிட்ட இது இல்லை, அல்லது சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை குறை சொல்லிக்கொண்டு இப்படி மிகுந்த அதிருப்தியில் இருப்பாங்க. அல்லது அவர்களுக்கு கிடைத்த காரியங்கள் போதும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருக்க மாட்டாங்க, போதுமென்கிற மனம் இல்லாமல் இருப்பாங்க. இப்படி இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க அந்த அதிருப்தியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே அவங்க மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் என்றால் அங்கே ஜாய் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க சமாதானமாகவும் இருக்க முடியும். ஆனால் திருப்தி இல்லைன்னா அவங்க அங்கலாய்த்து கொண்டே இருப்பாங்க. அப்போ என்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு சொல்கிறது, அல்லது இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட அந்த சமாதானமும் இருக்காது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் அல்லது பெயர் கிறிஸ்தவர்கள் அவங்க உலக விஷயங்களில் ரொம்ப திருப்தியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடச்சிருக்கும். உலக பிரகாரமான காரியங்கள் அவங்களுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம், அல்லது அவங்க செய்த காரியங்கள், அவங்க சாதித்தது, இப்படி உலகத்தனமோ அல்லது தங்களை பற்றிய எண்ணங்களோ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுத்து அதனால் அவங்க சமாதானமாக கூட இருக்கலாம், திருப்தியாக இருக்கலாம். ஆனால் இப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே தெய்வ பக்தி இல்லாமல் போயிடும். அப்படி தெய்வ பக்தி இல்லாமல் இருக்கிறது கண்டிப்பாக ஒரு இழப்பு தான். ஏன்னா அப்படி தெய்வ பக்தி இல்லாமல் இருக்கும்போது தெய்வீக காரியங்களுக்கான தேடல் இருக்காது. அவங்க சத்தியத்தை தேடி இருக்க மாட்டாங்க. அதை சம்மந்தப்பட்ட குணாதிசயங்கள் அல்லது தெய்வீக ஆலோசனைகள் இவற்றையெல்லாம் இழந்திருப்பாங்க. இதெல்லாம் அவர்கள் தேவனுடைய ராஜ்யம் வரும்போது தான் உணர்ந்து கொள்வார்கள். அப்போ நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வந்திருந்தாலும், அதனால் நம்ம இப்போ எந்த நிலையில் இருந்தாலும் நம்ம பிரதிஷ்டையில் முன்னேறி செல்கிறதுல கவனமாக இருக்கணும். அதில் தான் நம்முடைய மன மகிழ்ச்சி இருக்கணும். நம்முடைய பொருளாதார நிலையாக இருக்கலாம், நம்முடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய வசதிகள், ஸோ இப்படி எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் அந்த சூழலில் நாம் தொடர்ச்சியாக தேவனுடைய சத்தியத்தை பெற்றுக்கொண்டு குணாம்சத்திலும் அவரோடு இருக்கக்கூடிய ஐக்கியத்திலும் இன்னும் இன்னும் அதிக வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். அப்படி ஆவிக்குரிய வளர்ச்சியாக பிரதிஷ்டையில் வளர்ச்சியடைய தேவையான காரியங்களை எல்லாம் தேவன் கொடுப்பார். அதில் எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும், குறைபாடுகள் இருந்தாலும், அல்லது நம்ம பலகீனமாக இருந்தாலும், விழுந்து கொண்டே இருந்தால் கூட, அப்போது அந்த பலகீனங்களில் நம்ம பலனை பெறுவதற்கு தேவனை நோக்கி கூப்பிடணும், அவரோட நெருங்கி சேரணும். அப்போ கண்டிப்பாக அவர் கிருபையாக பலனை கொடுத்து நம்மளை தூக்கி எடுப்பார். அப்போது நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு இப்படி வசதிகள் அல்லது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கஷ்டப்படுறோமே அப்படிலாம் யோசிக்காமல், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட நமக்கு பலனை கொடுத்து தூக்கி எடுக்கக்கூடியவர் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய தேவன். அப்போது அந்த விசுவாசம் இருக்கணும். அதுதான் அவர் இங்கே சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும். அப்போது எப்படிப்பட்ட சூழல்களாக இருந்தாலும், என்ன விதமான பலகீனமாக இருந்தாலும், மாம்ச ரீதியாக பலகீனமாக இருக்கலாம், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த நிலையில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம பலகீனமாக விழுந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அப்போது தேவனை நோக்கி நாம் கேட்கும் பொழுது அவருடைய பலத்தை கொடுத்து நம்முடைய பலகீனத்திலையும் நம்ம உறுதியாக அந்த பிரதேச ஓட்டத்தில் சரியானபடி ஓடுவதற்கு தேவையான எல்லா பலத்தையும் கொடுத்து நம்மளை வழி நடத்துவார். அதுதான் நம்ம பார்க்குறோம், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். நம்ம பூரணர் கிடையாது, குறைபாடு உள்ளது தான். எல்லா மனுஷருமே குறைபாடு உள்ளவர்கள் தான், யாருமே வந்து பூரண மனுஷன் சொல்ல முடியாது. அப்போ எல்லாத்தையுமே குறைபாடுகள் இருக்கும். அப்போ எல்லாருமே ஏதாவது ஒரு சூழலில் அல்லது ஏதாவது ஒரு சோதனைகளில் விழுந்து போயிடுவாங்க. அது அதற்குரிய ஒரு பலகீனம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. நாம் ஒரு விஷயத்தில் பலகீனமாக இருக்கலாம், விழுந்துக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு சகோதரரை பார்க்கும் பொழுது அவர் வந்து அந்த விஷயத்தில் பலமுள்ளவராக இருக்கலாம். அவருக்கு அந்த சோதனைகள் ஒரு பிரச்சனையாகவே இல்லாமல் இருக்கலாம், அவங்க வீழ்ச்சியடையாமல் போயிட்டுருக்கலாம். ஆனால் அவரும் ஒரு விஷயத்தில் பலகீனமாக இருப்பார், அங்கே சோதனைகள் வரும்போது விழுந்துருவார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலகீனங்கள் இருக்கலாம். அதனால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருது, எப்போ நம்ம பலகீனத்தில் விழப்போகிறோம் நமக்கு தெரியாது. அதனால் எப்படிப்பட்டவர்களாக நம்ம இருந்தாலும், என்னென்ன பலகீனம் இருந்தாலும், நம்முடைய வேலை என்ன? நம்முடைய தேவன் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறாரு. எல்லா சூழல்களையும் நமக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுத்து நம்மை பலப்படுத்தி வழி நடத்த போகிறாரு. நம்ம மாம்சத்தில் பாவத்தில் விழுறோம், பலகீனத்தில் திரும்ப திரும்ப விழுந்துகிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக அவர் நம்மை மன்னித்து தூக்கி எடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் எதை தான் பார்ப்பாருன்னா நம்முடைய நோக்கத்தை பார்ப்பார். நம்ம உண்மையிலே நொறுங்குண்ட இருதயமாக இருக்கிறோமா, நம்ம இப்படி பலகீனம் உள்ளவர்களாக இருக்கோமே, திரும்ப திரும்ப அந்த பாவத்தில் விழுறோமே, இவ்வளவு மோசமாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நம்மை நாமே அருவருத்து நம்ம அதிலேருந்து விடுதலை அடையணும்னு உண்மையான விருப்பத்தோடு இருக்கும்போது, அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது கண்டிப்பாக தேவன் நம்மை மன்னித்து திரும்பவும் தூக்கி நிறுத்துவார்.
திரும்ப திரும்ப அந்த பாவங்களில் இருந்து நம்ம விழாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கும்போது நமக்கு அதற்கான பலத்தை கொடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பலனடைந்து வளர்ச்சியடைய உதவி செய்வார். அப்போ எப்படி நாம் அந்த தவறுகள் பாவங்களை தவிர்க்கலாம், எப்படி இந்த பலகீனத்திலிருந்து விடுபட்டு பலமுள்ளவர்களாக வளர்ச்சியடையலாம் என்பதற்கான அறிவை அவர் கொடுப்பார். அப்போது அதற்கான நல்ல பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்களை வளர்த்து கொள்வதற்கான ஆலோசனைகளை அவர் கொடுப்பார். இப்படி நாம் அந்த பலகீனத்திலிருந்து விடுதலை அடைந்து வளர்ச்சியடைவதற்கு நம்மை மன்னிக்கிறது, நம்மளை வழி நடத்துவது, எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அளவு கிருபையுள்ள தேவனாக இருக்கிறாரு. அப்படி நம்மை வழி நடத்தக்கூடிய ஏராளமான ஆலோசனைகளை தேவன் சத்தியங்களை கொடுத்து வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளாகிய வேதாகமத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார். அதற்கு தேவை நாம் சும்மா பெயருக்கு நான் சத்தியத்தை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இல்லாமல் உண்மையாக தேவனுடைய வார்த்தைகளை இருக்கக்கூடிய அந்த ஆலோசனைகளை அப்படியே கவனமாக பெற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படியக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சின்ன சின்ன இடங்களில் கூட, சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம தேவனுடைய ஆலோசனையை தேடி போகணும். அங்கே தேவனுடைய ஆலோசனைகள் இருக்கும், அதற்கு நம்ம கீழ்ப்படியக்கூடியவங்களாக இருக்கணும்.
உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும்.
ஏன்னா மனித சுபாவம் வந்து நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோமோ அல்லது நம்முடைய அறிவு, நம்முடைய சுபாவம் அதற்கேற்றாற் போல தான் நம்ம ரியாக்ட் பண்ணுறோம். இல்லையா? ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு உடனடியாக நம்முடைய சுய அறிவிலிருந்து தான் நம்ம ஒரு தீர்வையோ அல்லது எதிர்வினையோ ஆற்றுகிறோம். அப்போது ஒரு சூழ்நிலையில் நம்ம எரிச்சலூட்டக்கூடிய ஒரு காரியம் இருக்குது அல்லது நம்மை கோபம் மூட்டும்படி ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்முடைய சுபாவத்தின்படி நம்முடைய அறிவின்படி தான் நம்ம எதிர்வினை ஆற்றுகிறோம். என்னுடைய கருத்து இது, என்னுடைய கொள்கை இது அப்படின்னு சொல்லி நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கருத்து அல்லது ஒரு நபருக்கு எதிரான ஒரு கோபத்திலேயோ எரிச்சல்லையோ அப்படி நம்முடைய சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே நம்ம பேசுகிறோம். ஆனால் அங்கே தேவனுடைய ஆலோசனையை நம்ம பின்பற்றுகிறோமா? தேவனுடைய ஆலோசனை என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் பதினைந்து ஒன்று.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். அப்போது தேவனுடைய ஆலோசனை மிக தெளிவாக நமக்கு அவருடைய ஞானமுள்ள வார்த்தைகள் சொல்லுது. மெதுவான பிரதியுத்தரம், அப்போ எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் யார் நம்மகிட்ட கோபமாக பேசினா கூட நாம் கொடுக்கக்கூடிய பதில் மெதுவாக பொறுமையாக இருந்தால், அது தன்மையாக இருந்தால், எதிரில் இருக்கக்கூடியவங்க உக்கிர கோபமாக இருந்தால் கூட அவர்களுடைய கோபத்தை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாம் எரிச்சலோட கோபத்தோட பேசினா சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களை கூட எரிச்சலடையவோ அல்லது கடும் கோபமடையவோ வைக்கும். அது இன்னும் பிரச்சனையை மோசமான நிலைக்கு கொண்டு போகும். அப்போ இந்த தெய்வீக ஆலோசனைகளை நாம் பின்பற்றினால் கண்டிப்பாக எப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோசமான கோபமான ஒரு சூழ்நிலையை கூட நம்ம அங்கே மாற்ற முடியும்.
அப்போது இப்படி தான் தெய்வீக ஆலோசனைகளை நம்ம கேட்டு கவனமாக கீழ்ப்படியணும். வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட இந்த ஆலோசனைகளின்படி நாம் நடக்கணும். அப்படி தேவனுடைய வார்த்தைகளை நம்ம கவனித்து செயல்படக்கூடியவங்களாக இருந்தால் எப்படிப்பட்ட சூழல்கள்லையும் தேவனுடைய ஆலோசனைகள் நம்மை வழி நடத்தும். அப்போ நம்ம அந்த வசனம் சொல்லுவதுபடி உறுதியாக சொல்ல முடியும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ பலகீனராக இருந்தால் கூட அவருடைய கிருபை நமக்கு போதும். அவருடைய கிருபையினால் நமக்கு தேவையான ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் பலத்தையும் கொடுத்து நம்முடைய பலகீனத்தை, நம்முடைய குறைகளை நிறைவாக்கி நாம் வெற்றிகரமாக நம்முடைய பிரதிஷ்டை ஓட்டத்தை ஓட கிருபை செய்வார். ஒருவேளை உலக பிரகாரமான காரியங்களில், பொருளாதார அல்லது ஆரோக்கிய விஷயங்களை நம்ம குறைபட்டவர்களாக இருக்கலாம். அப்போ இது நம்ம கிடைச்சா நம்ம எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு தோணலாம். ஆனால் அப்பொழுதும் கூட தேவனுடைய சித்தத்தின்படி நமக்கு எது தேவையோ அதை தான் அவர் நமக்கு கொடுத்த வழி நடத்துகிறார். அப்போ அப்படிப்பட்ட சூழல்கள் அந்த உபத்திரவங்கள் நமக்கு தேவை, அவைகள் தான் நமக்கு பொறுமையையும் நம்பிக்கையும் வளர்க்கிறதுக்கு உதவி செய்யணும். அவர் அதை அனுமதிப்பார். அப்போது அவர் இதை சொல்கிறார். அப்போ நம்ம எதிர்பார்க்கிறபடி அந்த காரியங்களை அவர் கொடுக்காம அந்த பலகீனத்தை பற்றி கவலைப்படாத, அது இருக்கட்டும், என்னுடைய கிருபை உனக்கு போதும். அப்போது இந்த பிரதிஷ்டை ஓட்டத்தில் சரியானபடி ஓடவும் குணாம்சத்தில் வளர்ச்சியடையவும் அதற்கு தேவையான காரியங்களை நான் உனக்கு தருவேன், என்னுடைய கிருபையை உனக்கு போதும் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்துகிறாரு. அப்படிதான் எங்கள் பரிசுத்த பவுலுக்கு அவருக்கு இருந்த அந்த கண்ணில் இருந்த குறைபாடு நீங்கணும் அப்படின்னு அவர் ஒன்றிரு முறை ஜபித்தாலும் அவருடைய ஆவிக்குரிய நல்லதுக்காக, அவர் பெருமையில் விழுந்து விடாமல் இருக்கிறதுக்காக அப்படிப்பட்ட சூழல்களும் தேவை அப்படின்னு தேவன் அனுமதிக்கிறாரு. அதனால தான் அவர் அப்படி சொல்கிறாரு. ஸோ இது இருக்கட்டும், என்னுடைய கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சில காரியங்களை நமக்கு கொடுக்காம அந்த குறைபாட்டோடு இருக்கும்போது என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்கிற இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உலக பிரகாரமான காரியங்கள், பொருளாதாரம், நம்முடைய ஆரோக்கியம், இவைகளை எல்லாம் விட தேவனுடைய கிருபை நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உற்சாகத்தை தைரியத்தையும் அளிக்கக்கூடிய வகையில் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமாக இது இருக்கிறது. அதனால தான் இந்த வாக்குத்தத்தம் பிரதிஷ்டையில் இருக்கக்கூடிய நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. தேவன் தாமே இந்த வாக்குத்தத்தத்தை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.